வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடுமியான் மலை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். குடுமியான் மலை வந்து புதுக்கோட்டையில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிற்றூர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கிறது. இங்குள்ள வந்து குகைகளில் வந்து பல்லவர் கால வந்து கிறிஸ்துக்கு பின் வந்து 7ஆம் நூற்றாண்டில் இசை குறிப்புகள் பொறிக்கப்பட்டுள்ள கல்வெட்டுக்கள், அது மட்டும் இல்லாமல் கிரந்த எழுத்தில் வந்து காணக்கூடியதாகவும் இருக்கிறது. இங்குள்ள கோயிலில் வந்து ஆயிரங்கால் மண்டபமும் வந்து புகழ் பெற்றதாகவும் இருக்கிறது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் பண்ணையம் அண்ணா பண்ணை குடுமியான் மலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்களில் வந்து இங்கே அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலை மீது மலைப்பாறையில் 63 நாயன்மார்களின் சிலைகளுக்கு மத்தியில் தான் இந்த சிவன் உமையுடன் காளை வாகனத்தில் அமைந்திருப்பது போல ஒரு சிலை வந்து வெட்டிப்பட்டிருக்கிறத வந்து பார்க்கலாம். மலை மீது வந்து வரிசையாக வந்து அந்த சிற்பங்களை வந்து பார்த்ததும் அக்கால சிற்பிகளை வந்து எண்ணி வியப்பாகிற கூடிய மாதிரி இருக்கிறது. நீங்களும் வந்து இந்த குடுமியான் மலையை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் இருந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சிற்றூரில் தான் இந்த குடுமியான் மலை வந்து இருக்கிறது. ஸோ போய் பாருங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.